எனக்கு வந்து ஒரு மனைவி, ஒரு குழந்தை, நான் என் குடும்பத்தில் இவ்வளோ அப்படின்னு அதை போய் பதிஞ்சுக்கணும். அந்த பதிஞ்சுக்கிற நாட்கள் வந்து ஒரு லெட்டஸே 1 வீக் கொடுக்குறாங்க அப்படின்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஊரெல்லாம் சேர்ந்து ஜெருசலேமுக்கு வருவாங்க. அப்போ அங்கே ஹோட்டல்ஸ் எல்லாம் புக் ஃபுல்லாகிடுது. ஃபுல்லாகும்போது என்னடா நிறை மாச கர்ப்பிணி எங்கடா தங்குறது அப்படின்னும் போது ஒரு இடத்துல ஒரு மாட்டுக்கொட்டா தான் அவைலபிள்.
இல்லை, அவங்க ஊர் எது?
அவங்க வந்து பெத்லஹேம்னு வைங்களேன்.
பக்கம்தான்.
ஆமாம், பக்கத்தில் பக்கம் தான்.
இவங்களும் பதிவு தான் வந்திருக்கிறாங்க.
இவங்க தான் பதிய தான் போகிறாங்க. இயேசுநாதர், அவங்க அப்பா, அவங்க அம்மா 3 பேரும் பதியத்து பேரை பதிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கு தான் போகிறாங்க. போகும்போது ஹோட்டல்ஸ்லாம் ஃபுல்லு.
குடியுரிமை பதிவேடு.
ஆமாம், இப்போ குடியுரிமை பதிவு மாதிரி அங்கே பதிஞ்சுக்க போகும்போது எங்கேயுமே ஹோட்டல்ஸ் கிடைக்கல, எல்லா விடுதிகளும் ஃபுல் ஆயிடுச்சு. அப்போ ஒரே ஒரு அவைலபிள் இருந்தால் இந்த மாட்டுக்கொட்டாய் தான், நான் மாட்டுக்குடில், அதில் தான் அவர் வந்து பிறக்கிறார். இதனால தான் அவர் பிறக்கிறாரே ஒழிஞ்சு அவர் ஏழை, அவர் வந்து வீடே இல்லாதவர், அதனால் அங்கே பிறக்கல. உனக்கு புரியுது? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அங்கே அந்த டவுன் ஃபுல்லாகிடுச்சு. எல்லா ஊர்லேருந்தும் அங்கே வந்து சென்சஸ் கணக்கெடுக்க வரும்போது அங்கே எங்கேயும் ஹோட்டல்ஸ் கிடையாது. அதனால் அங்கே வந்து
ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள் பல விஷயங்களை இந்த வீடியோவில் பேசுகிறார். அதாவது இயேசு கிறிஸ்துனாவே பைபிள்னாவே ஒரு சர்ச்சைக்குரிய புத்தகமாகிவிட்டது, ஒரு ஆராய்ச்சிக்குரிய புத்தகமாகிவிட்டது, ஒரு புரியாத புதிர் புத்தகமாகிவிட்டது பைபிள். இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையும் அப்படித்தான், புரியாத ஒரு புதிர் அவருடைய வாழ்க்கை. அதனால தான் இன்னைக்கு கிறிஸ்தவத்திலே பல பிரிவுகள், மதத்துக்கு மத சண்டை, சபைக்கு சபை சண்டை, இந்த மாதிரிலாம் ஏற்படுது. ஏன்னா இந்த புரியாத புதிர் புத்தகம் பைபிளால் தான் உலகத்தையும் பிரச்சனை. உலகத்தில் பிரச்சனையே இந்த பைபிளால் தான் இந்த உலகத்தில் பிரச்சனை. இந்த உலகத்தில் நடக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு பைபிளில் தாங்க. பெரிய அறிவியல் அதிசயங்கள் ஒன்று பிரிண்டிங் கண்டுபிடிச்சது. அந்த பிரிண்டிங் கண்டுபிடித்து முதலாவது ஒரு மத புத்தகத்தை தான் அவங்க பிரிண்ட் பண்ணாங்க. அதாவது பைபிளை தான் முதல்ல முதல்ல பிரிண்ட் பண்ணாங்க. தமிழில் பிரிண்ட் பண்ணாங்க. தமிழில் பிரிண்ட் பண்ணதுனால இப்போது அதிக அளவில் பிரிண்ட் பண்ண ஒரு புத்தகம் பைபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் திருக்குறள் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற மொழிகளிலும் சரி தாய்மொழியிலும் சரி அதிக அளவில் பிரிண்ட் பண்ண புத்தகங்கள் இவை ரெண்டு தான். இந்த மாதிரி பைபிள் என்னாவே பல சர்ச்சைகளை உரியது. இவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னா, கிறிஸ்துமஸ் என்ன 25ஆம் தேதி தானா, அது எங்கள் பைபிள் இருக்குது, இப்படி எல்லாம் இருக்குது. அவர் இயேசு கிறிஸ்தியா மாட்டுத் தொழுவத்தில் பிறகுறாரு, அவர் என்ன காசு இல்லாதவரா, ஏழையா, ஏன் என்ன காரணத்துக்காக அவர் பிறந்தாரு அப்படின்னு விவாதிக்கும் போது இவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னா, அவர் வந்து குடிமதிப்பு, அதாவது நம்ம ஓட்டு போகிறதுக்கு ஒரு இடத்துக்கு போகலையா, வீட்டிலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகலையா, போய் ஓட்டு போகிறோம்ல, அது மாதிரி சென்சஸ் எடுக்கிறாங்க. அந்த காலத்தில் ஏரோதின் காலத்தில் எகிப்தில் போய் இவங்க அவங்களுடைய பெயரை பதிவு பண்ணணும். யார்?
யோசேப்போ மரியாளோ இந்த கர்ப்பிணியாக இருக்கிற மரியாள் அவங்க ஒரு கழுதை மேலே உட்கார வச்சு அவரை கூட்டிகிட்டு போகிறாங்க. போகிற நேரத்தில் மரியாளுக்கு கர்ப்ப வேதனை வருது, பிள்ளை பிறக்கிற நேரம் வந்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இந்த எல்லாம் ஊர் விட்டு ஊர் போகிறாங்கல்ல, சத்திரம்லாம் நிறைஞ்சு போயிடுது. அப்போனா பெரிய பெரிய ஒரு சத்திரம் ஒன்றும் கிடையாது, சாதாரணமான சத்திரம், சின்ன சின்ன ரூமு, தரையில் படுத்துக்கிறது, இதுதான் சத்திரமாக இருந்திருக்கும் அந்த காலத்தில். என்ன ஏசி போட்டா இருக்கும், அந்த மாதிரி அதெல்லாம் நிறைஞ்சு போயிடுது. எங்கேயுமே காலி இடங்கள் இல்லை. யாருக்கு? யோசேப்புக்கும் மரியாவுக்கும், கர்ப்பிணியாக இருக்க மரியாளுக்கும் சத்திரத்தில் இடமில்லை. அதனால என்ன செய்யறாங்க, மாட்டுக் தொழுவத்தில் பிறக்கிறாங்க. ஏன் மாட்டுக் தொழுவத்தில் பிறந்தாருன்னு ஒரு கேள்விக்குறி. அப்படி இந்த மாதிரி ஒரு இவர் என்ன சொல்றாரு, சத்திரத்து இடையில அதனால மாட்டுத் தொழுவத்தில் பிறந்துட்டாரு. எப்படி இதான் இவங்களுடைய அதாவது பைபிள் ரகசியமும் மறைபொருளும் தெரியாதவங்க டக்குன்னு உடனே இந்த மாதிரி ஆன்சர்ஸ் உடனே சொல்லிடுவாங்க. இந்த பைபிள் எதற்காக உருவாக்கப்பட்டது, இயேசு கிறிஸ்து எதற்காக மனிதனாக பிறந்தாரு என்று ஆராய்ச்சிகள் இன்னும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் வந்து நான் வந்து இப்போ பைபிள் சீக்ரெட்னு சொல்கிறேன். நான் வந்து உலக அளவில் எந்த ஒரு பெரிய பெரிய புத்தகத்தையும் நான் படிக்கல. ஒன்லி பைபிளை மட்டும் படித்தேன். ஒரு சில புத்தகங்களை படித்தேன், தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட புத்தகங்களை படித்தேன். ஏன்னா மோட்ச பயணம்னு ஒரு புக்கு படித்தேன். இந்த மாதிரி ஒரு சில புக்கு தான். ரொம்ப பெரிய ஆராய்ச்சி இங்கே அந்த புக்கு அந்த புக்கு வெளிநாட்டிலேருந்து மொழிபெயர்த்து எழுதின புக்கு அதெல்லாம் நான் படிக்கல. பைபிளை படித்தேன், என் வாழ்க்கையை படித்தேன். பைபிளை படித்தேன், என் வாழ்க்கையை படித்தேன். வேற ஒன்றுத்தையும் நான் படிக்கல. வேற ஒரு பிரசங்கியார், வேற ஒரு பாஸ்டர், போலி பாஸ்டர்கள் என்றவர் சொல்லிக்கிறாங்களே, அவங்களுடைய பிரசங்கத்தில் நான் மணிக்கணக்கில் கேட்கல. என்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்கள், என்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அவமானங்களுக்கு என்ன காரணம், அதை மையமாக வைத்து நான் இந்த வேதத்தை பைபிளை ஆராய்ச்சி பண்ண, அதை மையமாக வச்சு சிந்திச்ச மணிக்கணக்கில் ஏன் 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 நமக்கு ஏன், எனக்கு ஏன் இந்த கஷ்டம், எனக்கு ஏன் இந்த அவமானம், எனக்கு ஏன் இந்த இல்லாமை, எனக்கு ஏன் இந்த பற்றாக்குறை என்பதை மையமாக வைத்து இந்த பைபிளை நான் ஆராய்ச்சி செய்து, இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை வரலாறு ஆராய்ச்சி செய்தேன், ரிசர்ச் பண்ண இரவு பகலும் இரவு பகலும் 30 வருடமாக. அதனால தான் இன்னைக்கு நான் யூடியூப்ல பேசிக்கிறேன் அதெல்லாத்தையும். அப்போ இவங்க என்ன பேசிக்கிறாங்க, சத்திரத்தில் இடம் இல்லை, அதனால மாட்டுத் தொழுவத்தில் பிறந்துட்டு. ஏன் அவர் மாட்டுத் தொழுவத்தில் பிறக்கணும்? இந்த உலகத்தை உண்டாக்குனவர் ஏன் மாட்டுத் தொழுவத்தில் பிறக்கணும்? ஏன் மாட்டுத் தொழுவத்தில் இருக்கணும்? ஒரு 3 சாஸ்திரிகள் வராங்க, நட்சத்திரத்தை பார்த்துட்டு 3 சாஸ்திரிகள் வராங்க. சரி ஏம்பா ஒரு இடமாவது வேற இடம் காலி இருக்குமா, அங்கேயாவது மாத்தலாம். மாத்தல. ஏன் மாத்தல? அது ஏழ்மை கோலம். அதுதான் ஏழ்மை கோலம். ஏழ்மை கோலம் என்னன்னா, அவர் ஏழ்மை கோலம் பூண்டாரு, நம்மளும் ஏழையா இருக்கணும்னு அர்த்தம் கிடையாது. எப்படி ஏசு ஏழ்மை கோலம் பூண்டாரு அப்படின்னு ஏழ்மை கோலம் பூண்டாரு இந்த வார்த்தை சொல்லியிருப்பாங்க, சொல்றாங்க. ஏழ்மை கோலம், ஏழ்மையானவர் அவர், நம்மளும் ஏழ்மையா இருக்கணும், எளிமையாகணும், அது கிடையாது. அந்த கான்செப்ட், அந்த கருப்பொருள் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்த இடமில்லாமல் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்த ஒரு ஏன் பிறந்தாருன்னா, இப்போ இந்த உலகத்தில் 10% தான் ஒரு பணக்காரர்களாக இருப்பாங்க. ஒரு நல்ல பேங்க் பேலன்ஸோட தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்கு சேர்த்து சொத்து சேர்த்து வச்சது ஒரு 10%. என்ன, ஒரு சொந்த வீடு இருக்கிறவங்க ஒரு 30% இருக்கும். ஒரு அரசாங்க வேலை இது மாதிரி ஒரு 20% இருக்கும். என்ன, 20% இருக்கும் அரசாங்க வேலை. இந்த மாதிரி குடும்பத்தை ஓரளவு சமாளிக்கிற அளவுக்கு ஒரு 50% இருக்குன்னு வச்சுங்க. மீதி எல்லாம் வந்து ஏழைங்க தான். மீதி பேரெல்லாம் ஏழைங்க தான். இந்த ஏழையானவர், ஏழையாய் பிறந்த ஒரு மனிதர், குடிசை வீட்டில் பிறந்த ஒரு மனிதர், வீடு இல்லாதவர், வீடு இல்லாமல் இருந்த ஒரு மனிதர் எப்படி வளமான வாழ்க்கை வாழ்வது, எப்படி பணத்தை சம்பாதிக்க வேண்டும், எப்படி பணத்தை சேமித்து வைத்து தன்னுடைய வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தார். ஒரு ஏழையை அவர் அங்கே மீன் படிக்கிறார். ஏழையாக இருப்பவர் எப்படி ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் வருவது என்பதுதான் இந்த பைபிள் சித்தரிக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பிலிருந்து மரணம் வரை, அவர் சிலுவைப்பாடிலிருந்து பட்டு பரவேறி போன வரைக்கும் இதுதான் குறிக்குது. என்னது? இதுதான் குறிக்குது. ஒரு ஏழையா பிறந்து எப்படி ஒரு மனுஷன் பணக்காரனாகணும் அப்படின்றது தான். ஏழையா பிறந்தவர்களும் பணக்காரராவது எப்படி, அதுக்கு பைபிள் தான் இங்க வழி சொல்லுது. இந்த பைபிளானது உணவை மையமாக வைத்து எழுதப்பட்டது. உணவை எப்படி சம்பாதிக்கணும், உற்பத்தி பண்ணணும் அப்படின்றது. அதனால தான் இன்னைக்கு உணவுக்கு ஒரு மினிஸ்டர், ஃபுட் மினிஸ்டர். இந்த பைபிளானது எஜுகேஷன், கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்டதுன்னு நான் மட்டும் தான் சொல்லிக்கிறேன். உணவை மையமாக வைத்து நான் தான் சொல்லிக்கிறேன். கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்டது நான் மட்டும் தான் சொல்லிக்கிறேன். அதனால தான் இன்றைக்கு ஹெல்த்துக்கு ஒரு இது, எஜுகேஷன் ஒரு மினிஸ்டர். இந்த பைபிளானது ஆரோக்கியத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது என்றது நான் தான் சொல்லுகிறேன். பைபிள் ரகசியத்திலிருந்து, மறைபொருளிலிருந்து நான் தான் சொல்லுகிறேன். இது மனுஷனுக்கு தேவையான ஆரோக்கியத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது என்று நான் மட்டும் தான் சொல்லுகிறேன். அதனால இன்னைக்கு இந்த ஹெல்த் மினிஸ்டர் அப்படின்ற ஒரு பதவியை அரசாங்கம் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த பைபிளானது ஒரு வாழ்வியல் புத்தகம். இது ஒரு வெற்று கதைகளை சொல்லவில்லை. இது ஒரு விவரமான புத்தகம். இது விவரமான புத்தகம். நம்முடைய வாழ்க்கையை விவரிக்கக்கூடிய ஒரே புத்தகம் இந்த பைபிள். ஒரு சாதாரண மனுஷன், ஒரு ஏழையான மனுஷன், கூலி வேலை, அன்றாட காட்சிக்கு கஞ்சிக்கு சாப்பாட்டுக்கு கஷ்டப்படும் ஒரு மனிதன் எப்படி தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய சந்ததியை உயர்வான இடத்திற்கு கல்வியின் மூலம் கொண்டு வரலாம் என்ற ஆலோசனையை, யோசனையை சொல்வது தான் இந்த பைபிள். அதுதான் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை வரலாறு அமைந்திருக்கிறது. இதை மையமாக வைத்து தான் நமக்கு தேவையான கல்வி, ஆரோக்கியம், ஒழுக்கம், இது சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை உள்ளடக்கியதுதான் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை ரகசியம், வாழ்க்கை வரலாறு. இந்த பைபிள் ஒரு சாதாரணமான புத்தகம் அல்ல, இது ஒரு வாழ்வியல் புத்தகம். கல்வியையும் மனிதனுக்கு தேவையான ஆரோக்கியத்தையும் மையமாக வைத்து எழுதப்பட்ட ஒரே புத்தகம் பைபிள் மட்டுமே.
ஒரு வளமான வாழ்க்கைக்கு உதாரணமாக உள்ளடக்க ஊமான ஊமைகளோடு வாழ்ந்து காட்டியவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. நண்பர்களே, இதெல்லாம் இதுவரைக்கும் வெளிவராத உண்மைகள். எத்தனையோ நான் தான் பெரிய தத்துவ ஞானி, நான் தான் உடுகுலத்தெல்லாம் சொல்லிட்டா அவங்க சொல்லிக்கிறாங்க, இவங்க சொல்லி, நீ அவங்க சொல்லியிருந்தாலும் நீங்கள் இது வரைக்கும் கேட்டதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் பயன் தராது. இந்த மைக்கேல் ஐயா நான் பைபிள் சீக்ரெட் தமிழ் சேனல்ல சொல்றது எல்லாமே மனிதனுக்கு மனிதர்களுக்கு பயன்படக்கூடியது, நமக்கு பயன்படக்கூடியது, எனக்கு பயன்படக்கூடியது. இதையே நான் ஃபாலோ பண்ணலாம், நானும் ஒரு வளமான வாழ்க்கை, இன்பமான வாழ்க்கை வாழ முடியாது. ஒரு வியாதி இல்லாத வாழ்க்கை நானும் வாழ முடியாது. இந்த வேதத்தின் அடிப்படையில் இந்த ஆரோக்கியத்தை மையமாக வைத்து எழுதப்பட்ட இந்த பைபிளை நான் ஃபாலோ பண்ணுவதனால் நான் இன்னைக்கு அரைகுறை ஆரோக்கியத்தோடாவது நடமாடிக்கொண்டிருக்கிறேன். நண்பர்களே, இது ஒரு வாழ்வியல் புத்தகம், ஒரு மனிதனை வளமாக்கும் புத்தகம். ஒரு ஏழையும் தினக்கூலியும் கல்வியின் மூலம் கல்வியை கற்று ஒரு நல்ல ஒரு அறிவை பெற்று பல மொழிகளை கற்று பணம் சம்பாதித்து இந்த உலகத்தில் பணம் சம்பாதித்து பல மொழிகளை கற்று பலரோடு பேசி என்ன பல நாடுகளுக்கு சென்று பல மொழிகள் பேசும் நாடுகளுக்கு சென்று பணம் சம்பாதிக்க உதவியாக இருக்கிற ஒரே புத்தகம் பைபிள் மட்டுமே. அந்த இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையும் இதைத்தான் சுட்டி காட்டுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன வேண்டுமோ அதைத்தான் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையிலும் நடந்திருக்கிறது. இயேசு கிறிஸ்து அன்று சிலுவை சுமந்தார், நாம் இன்று புத்தக சுமையை சுமக்கிறோம் என்பது. நண்பர்களே, என்னுடைய வீடியோவை தொடர்ந்து கேளுங்கள், சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.